தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மகர ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மகர ராசிக்காரர்களை வழி நடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். பொதுவாகவே மகர ராசிக்காரங்களை உழைப்பு, பொறுமை, கட்டுப்பாடு கொண்ட வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்கன்னு சொல்றேன். ஏன்னா இவருடைய அதிபதி சனீஸ்வர பகவான். இவர் உழைப்பிருந்தா மட்டும்தான் உயர்வை கொடுப்பார், பொறுமையா இருந்தா மட்டும்தான் வாய்ப்புகளை கொடுப்பார், கட்டுப்பாடோட இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற வைப்பார். சோ இப்படிப்பட்ட பிறவிலேயே கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்களே, இப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு எதுக்குன்னா இரண்டு உறவுகளால உங்க வாழ்க்கை மாறப்போகுது. யாரால தெரியுங்களா? அப்பா மகன் 2 பேரால. யாருமா அது? அப்பா மகன் ஆல்ரெடி வீட்டில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் என்னை வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது புதுசா வந்து அப்பா மகன் வந்து எனக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதாவது ஜோதிட ரீதியா சூரிய பகவானும் சனி பகவானுடைய சேர்க்கையின் காரணமா உருவாகக்கூடிய நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குதுன்னு சொல்றேன். சனி பகவான் ஆல்ரெடி உங்களுடைய அதிபதி. சோ எல்லா ராசிகளுக்குமே அவங்களுடைய அதிபதிகள் மேக்சிமம் நல்லதை பண்ணணும்னு மட்டும்தான் வலம் வருவாங்க. அதாவது மற்ற கிரகங்களுடைய தாக்கத்தை குறைக்கணும். தன்னால ஜாதகக்காரர்களுக்கு நல்லது செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, மற்ற கிரகங்கள் செய்யக்கூடிய பாதகத்தை தடுக்க முயற்சி பண்ணுவாங்க. சோ அந்த வகையில சனி பகவான் அப்பாவான சூரிய பகவான் கூட சேரும் பொழுது, அதுவும் புதன் பகவானுடைய வீடான கன்னி ராசியில நவ பஞ்ச ராஜயோகம் உருவாகுது. இது சும்மா வந்துட்டு பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் நடக்கிறதோ இல்ல ஒரு 15 வருஷம் 10 வருஷம் இப்படியெல்லாம் கிடையாதுங்க. 30 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது 3 சகாப்தங்கள் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிட ரீதியா. சோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியா பாக்குறப்ப அரிய நிகழ்வாதான் நாங்க சொல்லுவோம். இப்ப எங்க கிட்ட வரக்கூடிய ஜாதகங்கள் எல்லாம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சிக்கலோட வரும். அப்ப எல்லாம் நாங்க வந்து யோசிப்போம், இந்த மாதிரி யோக பலன்கள் ஏதாவது இவங்களுக்கு கை கொடுத்தா திடீர் அதிர்ஷ்டங்களால மற்ற தாக்கங்கள் குறைந்து இந்த அதிர்ஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை இவங்களுக்கு வந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேல தூக்கி விட்டுரும். சோ அந்த மாதிரி தாங்க இந்த நிகழ்வுங்கிறது பொதுப்படியா வந்திருக்கு. இதனால மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் பொறுமையா சொல்லட்டுமா? இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிளஸ் செல்வம் பிளஸ் அறிவு, இது மூன்றும் சேர்ந்து மிகப்பெரிய வெற்றியாக உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுக்க போகுது. வாழ்க்கையில என்னதான் சோதனைகள் இருந்தாலும் மகர ராசிக்காரங்களே எழுதி வச்சுக்கோங்க, நிலையான செல்வம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், புகழ் கிடைக்கும். நீங்க யோசிப்பீங்க, அட போமா எல்லாரும் நல்லா இருக்காங்க, சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னேறிடுறாங்க.
நகை, பணம், நட்டு, சொத்து, பத்து எல்லாம் வாங்கி வச்சிடுறாங்க. நான் ஒத்த ரூபா சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறேன். சரிதான், நான் இல்லைன்னு மறுக்க மாட்டேங்க. ஒழுக்கத்தோடு உண்மையோடு உழைக்கக்கூடியவங்க என்னைக்காவது மேல வந்து பார்த்திருக்கீங்களா? வருவாங்க, ஆனா நிலையான வளர்ச்சியோடு வருவாங்க. உங்களுடைய வளர்ச்சிங்கிறது ஆமை வேகம் தாங்க, நான் மறுக்க மாட்டேன். ஆனா நிலையானது. மத்தவங்களுடைய வளர்ச்சிங்கிறது முயலுடைய வேகம் மாதிரி தான். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வெடுக்கலான்னு நிற்பாங்க. அப்பவும் நீங்க உழைச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதாவது நேரம் காலம் பார்க்காம நிறுத்தாம உழைக்கக்கூடியவங்க நீங்க. உழைப்புக்கு பெயர் போன உங்களுக்கு உயர்வுங்கிறது எப்படிங்க வராம போயிடும்? கண்டிப்பா நீங்க நல்லா இருக்க போறீங்க. இந்த யோகம் உங்களுக்கு அப்படி ஒரு ஆக்டிவேஷன் தான் கொடுக்குது. ஸோ இந்த யோகம் அப்படிங்கிறது நவ அப்படின்னா 9, பஞ்சம அப்படின்னா 5ங்க. இந்த இரண்டு இடங்களுமே வலுவாகுவதனால வாழ்க்கையில அதிர்ஷ்டம், செல்வம், அறிவு, புகழ், உயர்வு எல்லாத்தையும் தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த யோகமா தாங்க நாங்க பார்க்கிறோம். இப்ப நம்மளே இருக்கோம், ஒரு மாணவர்களா இருக்கக்கூடிய பட்சத்துல சார் சொல்லி கொடுக்கிற மேக்ஸ் வந்து போட்டுட்டு இருப்போம். அவர் சொல்ற மாதிரி எல்லாம் பண்ணுவோம். ஏதாவது ஒரு மேக்ஸ் வந்து பார்த்தா கொஞ்சம் சிக்கலா வந்துடும். அப்ப நம்மளும் எவ்வளவோ வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி விடையை கொண்டு வரதுக்கு பார்ப்போம். அப்ப வந்து நம்ம சார்கிட்ட கொண்டு போய் கொடுப்போம். அவர் வந்து சாதாரணமா முடிச்சு கொடுத்துடுவார். அப்படிதாங்க வாழ்க்கையில உண்மையும் நேர்மையும் கடைபிடிச்சு எப்படியாவது முன்னேறணும்னா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அந்த முயற்சிங்கிறது கொஞ்சம் தாமதமாகவும் தடைபடும் சிக்கலோடையும் அப்படி போகிறப்போ இந்த மாதிரி யோகங்கள் நடுவுல வரப்போ உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நல்ல வழி கிடைக்குங்க. திடீர்னு ஒரு 10 அடி முன்னேற்றம் மாதிரி உங்க வந்து கொண்டு போய் வைக்கிறது தான். ஸோ இந்த உயர்வுங்கிறதுமே உங்களுக்கு நிலையானது தான். இது வந்து நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய அதிபதி பிளஸ் வந்து அவருடைய அப்பா சொல்ல போனா மகர ராசிகளுக்கும் உங்களுக்கும் தாத்தான்னு கூட நான் வந்து நம்ம ஒரு ஜோதிட ரீதியா சொல்லலாம். ஸோ அப்பா மகன் இந்த ரெண்டு பேருடைய உறவு தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புராண கதைகள்ல இருக்கு. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய புதல்வன் தான். ஆனா சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பிறந்தப்ப கொஞ்சம் மங்கி போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்பாவுக்கே சோதனை கொடுத்தாலும் இப்போ அப்பா மகன் உறவுங்கிறது இப்ப இந்த கலியுகத்துல எப்படிங்க இருக்கு பார்த்தா வந்து பாத்தீங்கன்னா சரியா பேசிக்க மாட்டாங்க, நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க, எதிரும் புதிருமா இருப்பாங்க. ஆனா அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை, பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா ஒன்று சேர்ந்து தன்னுடைய வலிமையை காட்டிடுவாங்க இல்லையா? அது போலதாங்க இந்த சனி பகவானும் சூரிய பகவானும் இணைந்து அவங்களுடைய வலிமையை உங்களுடைய ஜாதக ரீதியா மேம்படுத்தி கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? இதோட ஆல்ரெடி ஒரு சனி பகவான் யாரு? உங்களுடைய அதிபதி. மேக்சிமம் வந்து உங்களுக்கு வந்து நல்லது பண்ணணும்னு பலம் வரக்கூடியவர் தான். ஏன் உங்களை வந்து எந்த ஒரு கட்டத்துக்கும் போகாம பாதுகாக்கக்கூடியவரும் இவராக தான் இருப்பாருங்க. நீங்க எடுத்தோம் கவுத்தோன்னு பேசிடுவீங்க, மனசுல பட்டதை பேசிடுவீங்க. எவ்வளவுதான் வந்து பார்த்தா கோடி கணக்குல உங்களுக்கு சாதகமா நிறைய விஷயங்கள் பண்றேன்னு ஒருத்தர் வந்து நின்னா கூட சரிங்க, தயவு செஞ்சு கிளம்பு, எனக்கு அதுவும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தீயவர்களை பார்த்தா தெரிச்சுக்கிட்டு ஓடி வரக்கூடியவங்க நீங்க. இல்ல சப்புன்னு அரைஞ்சிருவீங்க. புரியுதுங்களா? தவறானவர்களை கிட்ட சேர்க்காதவங்க, தங்க மாதிரினே சொல்லலாங்க உங்களை. ஓகேங்களா? சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ 5ஆம் இடம் 9ஆம் இடம் வலு பெறுவதனால 9ஆம் இடம் அப்படிங்கிறது என்னங்க? 8ஆம் இடம் எப்படி வந்து பாதிப்புன்னு சொல்றோமோ, ஆனா 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். 5ஆம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புத்தி, கல்வி, பிள்ளைகளுடைய ஸ்தானம். இந்த ரெண்டுமே வந்து சக்தி வாய்ந்த ஸ்தானங்களா மாறுறப்போ சிறப்புங்க அம்சங்க. இந்த நவ பஞ்ச யோகம் இந்த சிறப்பு அம்சத்துலதான் உருவாகுது. நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியல, ஜாதக ரீதியில நமக்கு ஒன்றும் தெரியாது, நான் நல்லா இருப்பேனா நல்லா இருக்க மாட்டேனா? சிறப்பா சொல்றேங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில உயர்வுக்கு கொண்டு போக போகுதுங்க. நல்ல யோகமான நாட்களாதான் வரக்கூடிய நாட்கள் வரப்போகுதுங்க. அதிகாரம், செல்வம், புகழ், சமுதாயத்துல மரியாதை, அறிவு எல்லாமே வந்து மேம்பட போகுது. ஓகேங்களா? இந்த இரண்டு முக்கிய கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது உங்களுடைய ஆற்றலை இரட்டிப்பாக்கும். வாழ்க்கையில திரும்பவும் சொல்ற, இந்த யோகம் உங்களை சிரமங்களை கடந்து மிக உயர்வுக்கு கொண்டு போகுது. நல்ல கல்வி, நல்ல பிள்ளைகள், செல்வம், அதிகாரத்துல எல்லாம் பெற போறீங்க. சுருக்கமா சொல்றேன், இதனால தொழில் உத்தியோகம் எப்படி இருக்கும்னா அரசாங்க வேலை கிடைக்கும், உயர்ந்த பதவிகள் கிடைக்கும், தலைமை பொறுப்புகளை பெறுவீங்க. இதுல வியாபாரம் செய்றீங்களா, பெரிய அளவுல வளர்ச்சி பெற போறீங்க. ஆட்சி மற்றும் அதிகாரம் சார்ந்த வேலைகள், IAS, IPS, அரசியல் மேலாளர் பதவிகள் எல்லாம் வந்து நிச்சயமா சாத்தியமாகும். முயற்சி பண்ணுங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உண்டு. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள்ல லாபம், நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து சேர்க்கை எல்லா விதங்கள்லையுமே அதிர்ஷ்டம். இது சம்பந்தப்பட்ட எதனாவது பிரச்சனைகள் இருந்தா கூட சரிங்க, அது உங்களுக்கு சாதகமா முடிச்சு கொடுத்துருவாங்க. குடும்பம், சொத்து, பாரம்பரிய செல்வம் கிடைக்கும். நிதி சிக்கல்கள் இருந்தாலும் சரி, நீண்ட காலத்திற்குமே நிலையான செல்வம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அடித்தளத்தை போற்றுவாங்க. சோ பணத்துக்கு குறைவு கிடையாது. அடுத்து குடும்ப வாழ்க்கை, குடும்பத்துல நல்ல பெயர் மதிப்பு அதிகமாகும். பெற்றோர்கள், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இப்ப வந்து நீங்க பெற போறீங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். குடும்ப உறவுகள் சீரா இருக்கும். பழைய பிரச்சனைகள் கூட மறைய போகுது. உறவுக்காரங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, மனக்கசப்பெல்லாம் இருந்திருக்கலாம், எல்லாமே மறைஞ்சு போகும். இதோட திருமண வாழ்க்கை, திருமணம் ஆகாதவங்களுக்கு, திருமணம் தாமதப்பட்டவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். உங்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய, உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய அமைப்புல வாழ்க்கை துணை அமையும். அதே போல துணையுடைய ஆதரவின் காரணமா தொழிலையும் சரி, நிதி வளர்ச்சியும் சரி நல்ல மேம்பாடு அடையும். உங்களுடைய துணை வந்து பார்த்தீங்கன்னா அறிவாளியா, ஆதரவானவங்களா இருப்பாங்க. அடுத்து கல்வி மற்றும் அறிவு, மிக சிறந்த கல்வி வாய்ப்பு கிடைக்குங்க. மேற்படிப்பு, வெளிநாடு கல்வி கிடைக்கும். ஆராய்ச்சி, aanmeegam, கலை, இசை இந்த மாதிரியான துறைகள்ல இருந்தீங்கன்னாக்கா வெற்றி நிச்சயம். அதே போல ஆரோக்கியம், சனி உங்களுக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால முன்னாடி கொஞ்சம் சோர்வு கொடுப்பாருங்க. எலும்பு நரம்பு சம்பந்த பிரச்சனைகளை கொடுப்பார். ஆனா சூரிய பகவான் இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஆரோக்கியத்திற்கு பொறுப்பாளி, உங்க ஆரோக்கியத்தை காப்பாத்துறாருங்க.
என்னதான் சனி பகவான் உங்களுக்கு அதிபதியா இருந்தாலும் உங்க உழைப்பை வந்து எப்ப பாரு சோதிச்சுக்கிட்டே இருப்பார். உழைக்கிறையா, சோம்பேறித்தனமா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாருங்க. புரியுதுங்களா? அதுதான் அப்பா கொடுக்கறத மகன் வந்து சோதனைக்கு உள்ளாக்கி தான் கொடுப்பார். ஆனா இவர் கொடுத்துட்டார் அப்படின்னாக்கா அது வந்து திரும்ப பெற மாட்டார். அது வந்து நிறைய உங்ககிட்ட இருக்க வச்சிருவாருங்க. ஸோ அப்படிதாங்க இந்த Nava panja rajayogam அப்படிங்கிறது உங்க உடல்நிலையை சீராக்கும். இருந்தாலும் இந்த சீரான உடல் உபாதை நீங்க வந்துட்டு பாதுகாக்கணும் அப்படின்னா அனுதினமும் யோகா பண்றது, தியானம் பண்றது, இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் நீங்க மாத்திக்கணும். அதே போல உறவுகள் மற்றும் சமூக மரியாதை, சமுதாயத்துல மிகப்பெரிய மரியாதையை பெறுவீங்க. அரசியல் மற்றும் பெரிய நிறுவனங்கள்ல உங்களுடைய ஆதிக்கம் மேம்படும். நண்பர்கள் மற்றும் உறவுக்காரர்கள் வகையில உதவிகள் கிடைக்கும். இப்ப உங்க அதிபதினு பார்த்தோம்னா மற்ற ராசிக்காரர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கர்மபதி தாங்க. நீங்க செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி பலன் தரக்கூடியவர். போராட்டத்தின் மூலம் மட்டுமே உயர்வை கொடுக்கக்கூடியவர். 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு புதிய அத்தியாயத்தை உங்களுக்கு சிக்னலா கொடுக்கிறார். அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம வந்து உழைச்சிருப்போம், போராடி இருப்போம். ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடக்குது, நம்ம இவ்வளோ உழைச்சாலும் ஏன் நமக்கு வந்து கொஞ்சம் கூட மேல வரலன்னு யோசிப்பீங்க இல்லையா? அதற்கான வழியை காட்டுவார். எந்த இடத்துல தப்பு நடக்குது, எந்த இடத்துல உன் உழைப்பு வந்து வீணா போகுது, எந்த இடத்துல உன்னுடைய பணம் விரயமா போகுது, அந்த மாதிரி நல்லவங்க கெட்டவங்க, நல்லது கெட்டது எல்லாத்தையும் தெரியப்படுத்துவார். முயற்சி பிளஸ் பரிகாரம் பெரும் வெற்றி. புரியுதுங்களா? இவர் சாதாரணமா உங்களுக்கு வந்து உயர்வை கொடுக்கல. இந்த யோகம்ங்கிறது 30 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கு. தொழில் மற்றும் வேலை ரீதியா பதவி உயர்வு, அரசு தொடர்பான வேலை வாய்ப்புகள், பெரிய பொறுப்புகள், சொந்த வியாபாரங்கள் வளர்ச்சி, நிதிநிலை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் நல்ல லாபம், நிலம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அது குறையும். குடும்ப வாழ்க்கையில வந்து பழைய பிரச்சனைகள் தீரும். குடும்பத்துல ஒற்றுமை பலப்படும். தந்தை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தாமதமான திருமணத்திற்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியம்ங்கிறது நீண்ட நாள் உடல் சோர்வு, மன அழுத்தம் இது எல்லாமே குறைய போகுது. யோகாசனம், தியானம் செய்வதனால ஆரோக்கியம் மேம்பாடு அடையும். அதே போல புகழ் மற்றும் ஆட்சி, அரசியல், அரசு வேலை, சமுதாயத்துல உயர்ந்த நிலை இதெல்லாம் அடைவதற்கான வாய்ப்புண்டு. உறவுகள் நீண்ட நாட்களாக விலகி போன உறவுகள் மீண்டும் நல்ல தொடர்போடு வந்து இணைவாங்க. அதே போல வீட்லையும் நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கடின உழைப்பால பெரும் வெற்றி பெறுவீங்க. தந்தை மகன் உறவுன்னு சொன்னேன். சனி பகவானும் சூரிய பகவானும். இன்னொரு விஷயம் தெரியுங்களா? சனி பகவானுக்கு சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சத்ரு கிரகம், அதாவது ஜோதிட ரீதியா எதிரி கிரகம்னு சொல்லுவோம். ஆனா இவங்களுடைய சேர்க்கைங்கிறது ஆரம்பத்துல சிரமத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆயிரும் அப்படின்னாக்கா அது யோகமா மாறிடுது. 9 இந்த அம்சத்தால உங்களுக்கு ராஜயோகமாக மாறுது. இதனால கர்ம பலன் அப்படிங்கிறது வேகமாக வேலை செய்யும். இதனால நீங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் தகர்ந்து போய் இப்ப வந்து செல்வம் சேரும், புகழ் வரும், உயர்வுகள் கிடைக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள், நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நல்ல மாற்றங்கள் வரும். சூரியனுங்கிறவர் யாருங்க? ஆத்மகாரகர், ஆட்சி, அதிகாரம், தந்தை, மதிப்பு, புகழ் இதெல்லாம் தரக்கூடியவரா. இந்த சனியும் சூரியனும் சேர்றப்போ சோதனைகள் வரும், ஆனாலும் உயர்வு உறுதி. இப்போ மகர ராசிக்காரங்க யோசிப்பீங்க, என்னது சோதனையா? ஆல்ரெடி வாழ்க்கை வந்து சோதனையோ சோதனையா போயிட்டு இருக்கு, இப்போ இது வேறையா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி சோதனைக்கு உள்ளானவங்க இப்ப நல்லா இருப்பீங்கிறதானங்க நியதி. புரியுதுங்களா? இது வந்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மந்த கதின்னு சொல்லுவோம். சனி வந்து மெதுவா பயணம் செய்யறதுனால வாழ்க்கை அப்படிங்கிறது வளர்ச்சியை மெதுவா கொடுப்பாருங்க. சோதனை சனி வந்து பரீட்சை எடுத்தாதான் பின்னாடி பெரும் பலன் கொடுப்பார். கர்ம பலன் அப்படின்னு பார்த்தோம்னா உழைப்பின் மூலம் பலன் வந்து நிச்சயமா நிலையானதா கொடுப்பார். ஓகேங்களா? எல்லாம் ஓகேமா, நான் நல்லா இருப்பேன்னு நீ சொல்ற, சரி நான் நல்லா இருந்துட்டு போறேன், ஆனா இந்த நல்லா இருக்குங்கிறத கொஞ்சம் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜர்க்கா இருக்குது, ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லிடு, அதையும் செஞ்சிடறேன், ஒரு மாதிரி மனசுக்கு வந்து திருப்தியா இருக்கும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா சனி பகவானுடைய வழிபாடு, உங்களுடைய அதிபதியை வழிபாடு செய்யாம அவரை நீங்க வலுப்படுத்தாம என்னதான் ஒரு நல்ல நிலையில இருந்தாலும் அப்பப்ப அவர்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வைங்க. சனி பகவான் வழிபாடு அப்படின்னாக்கா சனிக்கிழமைகள்ல எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி திருநள்ளார் தரிசனம் பண்ணுங்க, அதுவும் சிறப்பு. அல்லது நவகிரகங்களை வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே போல அன்றைய நாள்ல கருப்பு மற்றும் கரு நீல நிறம் அந்த நிறத்திலான உடைகளை பயன்படுத்துங்க. பொதுவாகவே சனி பகவான் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா முதுமை கிரகம்னு சொல்லுவோம், அதாவது பெரியவங்க வயசான கிரகம்னு சொல்லுவோம். ஏன்னா மெதுவா நகரதுனால. சோ இதனால வயதானவர்களுக்கு, பிள்ளைகளால கைவிடப்பட்டவங்க, இல்லாத ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உங்களால முடிஞ்ச அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு அன்னதானமோ ஒரு உடைதானமோ ஒரு பொருள் உதவியோ ஏதாவது ஒரு வகையில, ஏன் இப்ப வந்து நடக்க முடியாத ஒரு கைத்தடி வாங்கி கொடுக்கறது, போர்வை வாங்கி கொடுக்கறது, முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு குடை செருப்பு இதெல்லாம் தானமா கொடுங்க. சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பாப்பீங்க. ஓகேங்களா? அதே போல சூரிய பகவான் வழிபாடு, தினமும் காலையில சூரிய பகவானுடைய நமஸ்காரம் பண்றது, அவருக்கு நீர் அர்ப்பணம் பண்ணி வழிபாடு செய்யறது சிறப்பு. இதெல்லாம் தினமும் பண்ண முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமைகள்லையாவது நீங்க வந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அது வந்து அவருக்கு உரிய நாள். அதே போல தானம் கொடுக்கறது, கருப்பு உடை, கருப்பு உளுந்து, காலணி, எள் தானம் கொடுக்கிறது உங்களுடைய அதிபதியுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே போல ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு சனி கிரகத்துடைய கோபத்தை குறைக்கிறதுக்கும் அனுமனுடைய வழிபாடு உங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏன்னா சனீஸ்வர பகவான் தாக்கு பிடிக்க முடியாம அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி விதிவிலக்கா வச்சவர் யாருனாக்கா நம்முடைய ஆஞ்சநேய பெருமான். சிவபெருமானுடைய ஸ்வரூபம் தான் அனுமன். சரிங்களா? அது வந்து வேற ஒரு கதை, புராண கதைகள்ல வந்து அது ஒரு பக்கம் போகுங்க. சரிங்களா? அதே போல சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேய பெருமானுக்கு ஸ்ரீராம ஜெயத்தை ஓகேங்களா 108 முறை இல்லைன்னா 1008 முறை ஒரு பேப்பர்ல எழுதி மாலை கட்டி அவருக்கு வந்து சாற்றி வழிபாடு செய்யுங்க. வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்றீங்க அப்படின்னா மன வலிமை, உடல் வலிமை கூடும், செல்வ செழிப்பு மேலோங்கும். ஃபர்ஸ்ட் விஷயம். சரிங்களா? இதே போல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் நோட் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமைகள்ல ஓம் சம் சனீஸ்வராய நமக இதை 108 முறை சொல்றது. அதே போல சூரிய பகவான் வழிபாடு செய்யறதுக்கு ஓம் சூர்யாய நமக இது வந்து 21 முறை சொல்றது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமைகள்ல சொல்லுங்க, அனுதினமும் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சனீஸ்வர பகவான தினமும் வழிபாடு செஞ்சா நிறைய பாதிப்பை கொடுத்துறார், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றதுன்னா புரியாதவங்க செய்யக்கூடிய விஷயம். சனீஸ்வர பகவான் பேரை சொன்னாலே பாதிப்பு கொடுத்துடுவார் அப்படின்னா, அவர் தினம் வழிபாடு செஞ்சாலே பாதிப்பு கொடுத்துடுவார் அப்படின்னா எதுக்குங்க நவ கிரகங்கள்ல இவருக்கு மட்டும் ஈஸ்வரன் பட்டம் கொடுத்திருக்காங்க?
சுக்ரீஸ்வரன், குரீஸ்வரன் நம்ம சொல்றோமா? நம்ம சனி பகவான் மட்டும்தான் ஈஸ்வரன் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். ஓகேங்களா? நமக்கு ஆயுள் காரகன் சொல்றோமா? நம்ம ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய இடத்தை வந்துட்டு இவருக்கு ஏன் கொடுத்திருக்காங்க அப்படின்னா யோசிக்க வேண்டிய இடம். புரியுதுங்களா? சோ இப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு சாதகத்தையும் அவர் கூடவே சூரிய பகவானும் உங்களுக்கு யோகத்தையும் சேர்த்து கொடுப்பதனால இந்த நவ பஞ்ச யோகம்ங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்க போகுதுன்னு நான் சொல்றேன். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்றேன். யாரையும் நம்ப வேண்டாம். பண விஷயத்துல கராரா இருங்க. உங்களுக்கான வேலைகளை திட்டமிடுங்க. உழைப்பு போட்டுக்கிட்டே இருங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உயர்வுங்கிறது தன்னால உங்களை வந்து சேருங்கிறது தான் இந்த யோகத்தினுடைய கட்டளை. ஓகேங்களா? மிகப்பெரிய வளர்ச்சி வரும், பதவி உயர்வு வரும், செல்வம் கிடைக்கும். சிரமங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில பெரிய உயர்வை கொடுப்பாங்க. திரும்பவும் சொல்றேன், உழைப்பும் பரிகாரமும் சேர்ந்து நிலையான வெற்றி, அதிகாரம், செல்வத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ ஒட்டுமொத்தமா 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சனி சூரிய பகவானுடைய சேர்க்கையினால இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது மகரத்திற்கு உங்களுடைய சகாப்தமே முடிஞ்சு போச்சுன்னு மற்றவங்க முடிவு பண்ணி இருந்தா கூட இந்த 3 சகாப்தங்கள் தாண்டி வந்திருக்கக்கூடிய இந்த யோகம்ங்கிறது உங்களை உச்ச நிலைக்கு கொண்டு போகும். மற்றவங்க எல்லாமே அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வு நிச்சயம். புரியுதுங்களா? சாதாரணமா மற்றவங்க முன்னேறி போற மாதிரி உங்க வாழ்க்கை நிலை கிடையாது. ஒவ்வொரு படியும் பயங்கரமான உழைப்புக்கும் துரோகத்துக்கும் கஷ்டங்களுக்கும் கண்ணீர்களுக்கும் நடுவுல தான் ஒவ்வொரு எட்டு வச்சிருக்கீங்க. ஸோ அந்த எட்டு வைக்கக்கூடிய அமைப்பை பார்த்து சனி பகவானோ சூரிய பகவானோ உங்களை வந்து 10 எட்டுல இல்ல பலவிதமான எட்டுக்களை வந்து முன்னாடி கொண்டு போய் விட்டுருவாங்க. அதை நீங்க ஏத்துக்க தயாரா இருக்கணும். அதை கரெக்டா பயன்படுத்தக்கூடிய அமைப்புல நீங்க திட்டமிடுதலோ விழிப்புணர்வோட செயல்படணும். இதை மட்டும்தான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமா வாழ்க்கை மாறப்போகுதுன்னு நான் சொல்லிட்டேன். அது எப்படி மாத்தணுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. சனியும் சூரியனும் துணையா நிக்கிறாங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை வந்து ஒளிமயமா மாத்த போறார். நல்ல வெளிச்சகரமான வாழ்க்கை அமைய போகுது. திரும்பவும் சொல்ற இந்த வார்த்தைகள் வந்துட்டு உங்களுக்கு தெம்பூட்டுதோ இல்லையோ உண்மையை மட்டுமே தெளிவுபடுத்தி இருக்கும். ஓகேங்களா? இதோட உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்துல இருந்து கணக்கு போட்டுக்கோங்க. லக்னம்ங்கிறது 1ஆம் கட்டம். ஓகேங்களா? லக்னத்துல இருந்து சனி பகவானும் சூரிய பகவானும் எந்த இடத்துல இருக்காங்க, ஒருவேளை உங்க லக்னத்துல எந்த கிரகங்கள் ஆட்சி பெற்றிருக்காங்க, ஸோ இதெல்லாம் வந்து சேர்த்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஏன் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய பதிவுகளை உங்களுடைய ஜாதக கட்டத்துல எங்கெங்க இருக்காங்கிறத சொன்னீங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் சொல்லப்படும். ஏன்னா ஜாதகம் பார்க்க முடியாது, எந்த கட்டத்துல யார் இருக்காங்க அது எதுவுமே எனக்கு புரியலமா அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது பொதுவான பலன்களா வந்து நிக்குது. சரிங்களா? பொதுப்படியா இந்த ராஜ யோகம்ங்கிறது நமக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி இப்ப வந்து கூலி வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு வந்து எப்படியாச்சும் வேலை வந்து இல்லாம போகும். இதுல வந்து வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நிலையான ஒரு வேலை கிடைக்கும். அந்த மாதிரி நமக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி, நம்ம உழைப்புக்கு தகுந்த மாதிரி, நம்ம கர்ம பலன்களுக்கு தகுந்த மாதிரி இந்த ராஜயோகம் வேலை செய்யும். புரியுதுங்களா? ஆனா ஒட்டுமொத்தமா யாருக்கெல்லாம் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொடுத்தா அவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சிறப்பை கொடுத்து ஏற்றத்தை ஏற்படுத்துங்கிறது மட்டும் உறுதிங்க. புரியுதுங்களா? ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு? இப்ப வந்து குழந்தைகள் அப்படின்னாக்கா படிப்புல கொஞ்சம் தடுமாற்றப்படுவீங்களா? அது வந்து மாறுங்க. ஒரு நல்ல டீச்சர்ஸ் வருவாங்க, உங்களை நல்லா படிக்க வைப்பாங்க. உங்களுடைய டேலண்ட்ஸை வெளிக்கொண்டு வருவாங்க. அதே போல வேலை தேடிட்டு இருக்கீங்களா, ஒரு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு முயற்சி பண்றீங்களா, அங்க ஒரு நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும். அது போல திருமணம் தடைபட்டு இருக்கா, ஒரு நல்ல உறவு வரும். எங்கேயோ பொண்ணு தேடி இருப்பீங்க, கடைசியில பாத்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து அமையும், சொந்தத்திலேயே அமையும். அது போலதான் சரிங்களா. நம்முடைய வாழ்க்கை சூழலுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.